நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
எல்லா வண்டியும் மட்டும் இல்லை, கமர்ஷியல்லேருந்து கார்லேருந்து எல்லா வண்டியுமே இருக்குது. டூ வீலரும் இருக்குது. எல்லா டிங்கர் பெயிண்ட் எல்லாம் கையில் வச்சுருக்கோம். அதனால் நீங்கள் துணிஞ்சு வண்டி எட்டு கவலைப்படாம எட்டு போகலாம். நீட்டாக வேலை பார்த்து கொடுத்துருவோம். லவ் கிளிக் ஆயிரும். இந்த வண்டி ஓட்டி லவ் கிளிக் ஆயிரும்.
சிங்கிளா இருக்கவங்க எடுத்தாங்கன்னா தொண்ணூத்தாயிரம்.
டபுள் ஆயிடுவாங்க, டபுள் ஆயிரம் முப்பது ஆயிடுவாங்க. ஒன் டேமேஜ் பதினாறு மாடல் டீசல் வண்டி, பெட்ரோல் டீசல் ஓட்டுக்கு பதினாறு கிலோமீட்டர் கிடைக்கும். ஃபைனான்ஸ் ஃபுல் ஃபைனான்ஸ் பண்ணலாம். வெறும் ஐம்பது ரூபா ஒன்று தான் வண்டி எடுத்து போயிடலாம். தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் போட்டு விடலாம். எல்லாருக்கும் வணக்கம். nellai cars வாடிக்கையாளர்கள் வணக்கம். எல்லோரும் நல்லா ஆதரவு கொடுத்தீங்க. ஒரு ஒரு மாதம் ஆதரவு கம்மியாகி போச்சு. நம்ம வீடியோ கம்மியாக போட ஆரம்பிச்சிட்டோம். வேலை அதிகமாகி போச்சு. அதனால் கொஞ்சம் வீடியோ அடிக்கடி தொடர்ந்து வீடியோ போடுவோம். நம்ம லோடு வண்டி நிறைய வண்டி இருக்குது. எல்லா வண்டியும் நீட்டாக வேலை பார்த்து நல்லா வச்சுருப்போம். வண்டி வந்து பாருங்களேன், உங்களுக்கு நம்ம செலவு இருக்காது. எட்டு போனோமா ஆயிரமாக ஓட்டமாக இருக்கும். டயர் போகணும், இன்சூரன்ஸ் போகணும், எஃப்சி கார்டு இருக்காது. நீங்கள் வாங்க, நேரில் வந்து வண்டியை பாருங்கள். பார்க்காட்டாலும் பிரச்சனை இல்லை. நாங்கள் வண்டி கொண்டாந்து கொடுத்துருவோம். நேரில் கொண்டு கொடுத்துருவோம். தஞ்சாவூரில் போனாலும் வண்டி கொண்டு போட்டு கொண்டு கொடுத்தோம் போன வாரம். மாடல் இருபத்தி ரெண்டு மாடல் வெறும் ஏழையும் குறை தான் கொடுத்தேன் வண்டியை. சரி, வண்டி நிறையா கொடுத்துருக்கோம். வண்டி வந்து பாருங்கள், எவ்வளோ வண்டிலாம் பாருங்கள், எல்லா வண்டியுமே தெளிவாக இருக்கும். ஏன் அந்த வேலை பார்க்கல, இந்த வேலை பார்க்கல, டயர் போடலை, அவ்வளோ டயரை பாருங்கள். ஓடு வண்டி டயரு, தொட்டி, நம்முடைய எல்லா டிங்கர் பெயிண்ட் எல்லாம் கையில் வச்சுருக்கோம். அதனால் நீங்கள் துணிஞ்சு வண்டி எட்டு கவலைப்படாம எட்டு போகலாம். நீட்டாக வேலை பார்த்து கொடுத்துருவோம். நம்ம லோடு வண்டி மட்டும் காருக்கு கார் நிறையா இருக்குது. வேறு கார் பாருங்கள். கார் தொழில் பண்ணும்போது கார்கோ இருக்குது, சுப்ரோவில் கார்கோ இருக்குது, அமேஸ் இருக்குது, சேண்ட்ரோ வண்டி நிறைய வண்டி இருக்குது. வண்டியில் வந்து பாருங்கள். நம்மளோட வந்து எல்லா வண்டியுமே இருக்கும். கமர்ஷியல் இருக்கும், கார் இருக்கும், பைக் கூட இருக்குது, அருண் பைக் இருக்குது, புல்லட் இருக்குது, எல்லா வண்டியுமே இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். கண்டிப்பாக வந்து பாருங்கள், வந்து பிடிக்கும். ஒரு வீடியோ வீடியோ பாருங்கள், வண்டியில் வந்து தெரியும். ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு, நாலு குவிட்டு, பெட்ரோல் வண்டி, ரேட்டு மூணு இருபத்தஞ்சி தான். ரெண்டே ஓனர் தான். ஊட்டி நம்பரு, ஃப்ரண்ட் ரெண்டு புது டயரு, பேக் ரெண்டு அரை கண்டிஷன். வண்டி நல்லாயிருக்கும். வண்டியை பாருங்கள். ரொம்ப பயப்படாது, ரொம்ப பயப்படாது. உள்ளெல்லாம் காட்டும், ரொம்ப அதிகம் பயப்படாது. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ரெண்டே ஓனர் தான். நாலு குவிட்டு, ஒன் டன், ஆயிரம் சிசி, பிக்கப் சூப்பராக இருக்கும், ஏசி நல்லாயிருக்கும். ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், நாலு குவிட்டு, இதோட ரேட்டு மூணு இருபத்தஞ்சி. நேரில் வந்தால் கண்டிப்பாக நான் குறைச்சி கொடுப்போம். ஃபைனான்ஸ் ஒரு ரெண்டு போட்டு கொடுத்தோம். தமிழ்நாட்டில் காணாது. இவன் டாடா கெச்டி பதினாறு மாடல், சிங்கிள் ஓனர், ஒரு ஓனர், ஃபஸ்ட் ஓனர். எஃப்சி இருபத்தாறு ஒன்பதாம் மாதம் இருக்குது. இன்சூரன்ஸ் இருபத்தஞ்சி ஒன்பதாம் மாதம் இருக்குது. நாலு டயர் புது டயர் போட்டாச்சு. வண்டி எல்லா வேலையும் பார்த்தாச்சு. பாடி மதுரை பாடி, புது பாடி, பாடி டயர்லாம் காட்டும். டயரு சீட்டு கீட்டுலாம் காட்டும்லாம். சீட்டு எப்படி இருக்கு? எல்லாம் சூப்பராக இருக்கும். சீட்டு செட்டு கீட்டு எல்லாம் மாட்டி விட்டாச்சு. வண்டி ஜம்முன்னு இருக்கும். பதினாறு மாடல் டாடா கெச்டி, ஒரே ஒரே ஓனர், தொட்டி புது தொட்டி, மதுரை தொட்டி, தொட்டி உள்ள காட்டும் எப்படி இருக்கு?
நல்ல வண்டி, ஒரு கம்பெனி ஏற்ற வண்டி, நல்ல வண்டி, நல்லா மைலேஜ் கிடைக்கும். சாதா வண்டி, பிஎஸ் ஃபோர் பிஎஸ் சிக்ஸ் கிடையாது. ஒரு ரேட்டு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எழுபத்தாயிரம் வரும். த்ரீ செவன்ட்டி ஃபைவ் லேக்ஸ் வரும். வண்டி இருக்கணும், nellai cars பாவூர்ச்சத்திரம் வண்டி சூப்பராக நேரில் வந்து பாருங்கள். இதே ஹோண்டா அமேஸு மூணு ஓனர், பதினாறு மாடல், டீசல் வண்டி, நாலு டயருமே ஒரு எழுபத்தஞ்சி பர்சன்ட் இருக்கும். வண்டி இன்டீரியர்லாம் தெளிவாக இருக்கும். வண்டியில் எந்த வேலையுமே இருக்காது, வண்டி தெளிவாக இருக்கும். ஆனால் ஓனர் தான் மூணு ஓனர், அதான் மைனஸ். வேறு எந்த ஃபால்ட்டும் கிடையாது. ஏசிலாம் ஒர்க்கிங்காக இருக்குது. A C, power steering, power window, alloy wheel, air bag, balloon கிலூனு, woofer கூப்பர் எல்லாமே இருக்கும். உள்ள சப்பு போகிற ஆமு, ரிவர்ஸ் கேமரா அனைத்தும் இருக்குது. ரேட்டு நாலு லட்சத்தி நாற்பத்தாயிரம் ரூபா, ஐயாயிரம் குறைச்சாச்சு. லாபம் வேணாம் குறைச்சாச்சு. நேரில் வாங்க, இன்னும் குறைச்சி கொடுப்போம். ஹோண்டா அமேஸ் பதினாறு மாடல் டீசல் வண்டி, பெட்ரோல் டீசல் வண்டிக்கு பதினாறு கிலோமீட்டர் கிடைக்கும். தெளிவான வண்டி, நேரில் வாங்க, கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். நேரில் வாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடல் அசல் தோஸ்து, ஒரே ஓனர் தான், ப்ளஸ்ஸு தோஸ்து ப்ளஸ் எல்எஸ் பவர் ஸ்டேரிங் வந்துடும். எஃப்சிலாம் கரண்டில் இருக்குது. நாலு டயர் ஒரு போல் அரை கண்டிஷன் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடல், ஒரே ஓனர். நம்பர் நம்பர் பேலன்ஸ் நம்பர் எழுபத்தி ஏழு தொண்ணூத்தாறு, தென்காசி நம்பர். ரேட்டு வெறும் ஏழு லட்ச ரூபா தான் குறைச்சாச்சு. தீப பொங்கல் ஆஃபர் குறைச்சாச்சு. ஏழு லட்சம் தான் பிறகு சொன்ன வண்டி ஏழு லட்ச ரூபா ஆக்கியாச்சு. பார்ட்டிகிட்ட குறைச்சி பேசியாச்சு வண்டியை. பார்ட்டி ரேட்டு கூட சொன்னாங்க. ம் பார்ட்டி வண்டி ரேட்டு கூட சொன்னாங்க. பார்ட்டி பேசி கன்வெர்ஸ் பண்ணி ரேட்டு குறைச்சாச்சு. ஆமாம், வெறும் ஏழு லட்சம் தான். நேரம் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். பார்ட்டி போல ஏழு ஐம்பது போகிறோம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ ரோட்டை குறைச்சி ரேட்டை குறைச்சி பேசியாச்சு. கண்டிப்பாக வாங்க, குறைச்சி கொடுப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடல், ஒரே ஓனர், தோஸ்து எல்எஸ், பவர் ஸ்டேரிங் வந்துடும். எஃப்சிலாம் கரண்டில் இருக்குது. ரேட்டு ஏழு லட்சம் தான், இன்னும் குறைச்சி கொடுப்போம். நேரில் வாங்க. இது பார்த்தீங்கன்னா டாடா வெஞ்சூர் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ரெண்டு ஓனரு, ரேட்டு ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் சொல்கிறோம். ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும். ஆனால் ஏசி ஒர்க் ஆகாது, ஏசி ஒர்க் ஆகாது. ஆமாம், ரெண்டே ஓனர் தான், பதிமூணு மாடலு, ரேட்டு ரெண்டு முப்பது. நேரில் வந்து கண்டிப்பாக குறைச்சி கம்மி பண்ணி கொடுப்போம். நேரில் வந்து பாருங்கள். nellai cars வாங்க. வண்டி எல்லா வேலையும் பார்த்து பெயிண்ட் அடிச்சாச்சு, சூப்பராக இருக்கும். லோக்கலில் காலேஜ் ட்ரிப்பு, நடுவு காலேஜ், ஸ்கூல் ட்ரிப்பு, வீடு கம்பெனிக்கெலாம் ஈஸியாக இருக்கும். ஒரு லைன் போகிறதுக்கு அப்ளை போகிற கம்பெனிக்கெலாம் நல்லாயிருக்கும். நேரில் வந்து பாருங்கள், குறைச்சி கொடுப்போம். ஜீப் காம்பஸ் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், ரெண்டே ஓனர் தான், டாப் மாடல் வண்டி. அலாய்வில் ஏர் பேக் ஏபிஎஸ்சில் வந்துடும். டாப் ஓப்பன் மட்டும் வராது. வண்டியை பாருங்கள், சுற்றி பாருங்க, இன்டர்லாம் சூப்பராக இருக்கும். ரேட்டு கம்மியாக தான் சொல்லுவோம். ஃபைனான்ஸ் ஃபுல் ஃபைனான்ஸ் போட்டுடலாம். வெறும் ஐம்பது ரூபா ஒன்று தான் வண்டி எடுத்து போயிடலாம். தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் போட்டு விட்டுடலாம். வெறும் ஐம்பதாயிரம் போதும் வண்டிக்கு, நீங்களும் ஓனர் ஆயிடலாம். ஜீப் காம்பஸ் டாப் மாடல், சீட்லாம் பாருங்க, லெதர் சீட்டு, அப்படி இவ்வளோ சொகுசாக இருக்கும் வண்டி உட்காரது.
உடம்பு அளவுக்கு தெரியாது.
நாலு அலாய்வில் வந்துடும், ஏர் பேக் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும். வெறும் ஐம்பதாயிரம் கொண்டா ஃபைனான்ஸ் போட்டு விட்ருவோம். தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் போட்டு விட்ருவோம். Jeep compass.
சீட் காம்பு ரெண்டு பதினெட்டு மாடல், ரெண்டு ஓனர். ரேட் வந்து ஒம்பது ரூபா சொல்கிறோம். நேரில் வந்து கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். நேரில் வண்டி வந்து பாருங்கள், இன்னும் கம்மி பண்ணுவோம். வாங்க. ஹோண்டா சேண்ட்ரோ ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு. ஆனால் ஓனர் தான் மூணு ஓனர். வண்டி நாலு டயர் புது tyre, A C working, insurance current. வண்டி தெளிவாக இருக்கும். ஒரு ரேட் வந்து ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா. வண்டி பாரு நல்லாயிருக்கும். ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல். சீட் கவர்லாம் புதுசாக போட்டாச்சு. போட்டு எல்லா வேலையும் பார்த்தாச்சு. நீங்கள் எடுத்து அப்படியே ஓட்டு போகலாம். வண்டியை ஆயில் மட்டும் மாற்றினா போதும். ஹோண்டா சேண்ட்ரோ பதினொன்று மாடலு, மூணு ஓனர். ஒரு ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒன்று தொண்ணூறு. நேரில் வந்து குறைச்சி கொடுப்போம். ஃபைனான்ஸ் பண்ணால் ஒரு ஒன்றரை ஒன்றா ஃபைனான்ஸ் பண்ணால் போட்டு கொடுத்தலாம். அந்த மாதிரி இல்லைங்கனாலும் நேரில் வந்து வண்டியை பாருங்கள், கண்டிப்பாக பேசிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் வண்டி, ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், ஒரே ஓனர். உங்களுக்கு ஒரு ஜவுளி வியாபாரம், முட்டை வியாபாரம், அது அப்பளப்பொரி வியாபாரம், ரோட்டில் ஓட்டி வியாபாரம் பார்க்க இதில் டீ போர்டு வண்டி. உங்களை போலீஸ்காரங்க மறிக்க மாட்டாங்க, ஒன்றும் செய்ய மாட்டாங்க. நீங்கள் ஓனில் போ ஒன் போர்டில் போனால் ஃபைன் போடுவாங்க. இவங்களுக்கு ஃபைன் போட மாட்டாங்க. இந்த டீ போர்டாக இருக்கா, அங்கே ஃபைன்லாம் போட மாட்டாங்க போலீஸ்காரங்க. அதனால் இந்த வண்டி எடுக்கலாம். ஓன் போர்டில் போனால் ஃபைன் போடுவாங்க. சிலிண்டர் இருக்குது, பெட்ரோலும் ஓடும், ரெண்டுலேயுமே ஓடும். ஒம்பது மாடல், ஒரே ஓனர். எஃப்சிலாம் காட்டி கொடுத்துரும். ரேட்டு வெறும் ஒன்று நாற்பது தான். இன்னும் குறைச்சி கொடுக்கும் நேரில் வந்தான். ஆம்னி ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ரெண்டே ஓனர் தான். எல்டான் டைப் கிடையாது, கார்பெட் டைப்பு, பக்கா ஓன் போர்டு, ரெண்டு ஓனர். வண்டியை பாருங்கள், சூப்பராக இருக்கும். இன்ஜின் நல்லாயிருக்கும், டயர் நல்லாயிருக்கும். பெயிண்ட் அடிச்சாச்சு, வேலை பார்த்தாச்சு. ரேட்டு வெறும் ஒன்று அறுபத்தஞ்சு தான். இன்னும் குறைச்சி கொடுப்போம், நேரில் வாங்க. வண்டி இது nellai cars pavoorchathram. வண்டி எல்லா வேலையும் பார்த்தாச்சு. டயர் நல்லாயிருக்கும், இன்ஜின் நல்லாயிருக்கும், சீட் நல்லாயிருக்கும், எல்லாமே சூப்பராக இருக்கும். மேட்சிங் மேட்சாக இருக்கும். ரெண்டாயிரத்தி பத்து மாடல் ஆம்னி, ரெண்டு ஓனர். ரேட்டு ஒன்று அறுபத்தஞ்சி. மேலே தான் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். இது பார்த்தீங்கன்னா டாட்டா டைகர் ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு, ஓனர் மூணு ஓனரு.
இது என்ன சிக்கிறீங்கன்னா
டாட்டா டைகர். இது எங்கள் கம்பெனி ஸ்டிக்கர். இது லவ் லவ் ஸ்டிக்கர்.
லவ்ங்க
பூ கொடுக்க லவர் பூ கொடுக்க பூ கொடுக்க பூ ஒழிச்சிருக்க.
கொஞ்சம் வண்டி எடுத்து லவ் சிக்கலாக
ஆமாம், லவ் கிளிக் ஆயிரும். இந்த வண்டி லவ் கிளிக் ஆயிரும்.
சிங்கிளா இருக்கவங்க எடுத்தாங்கன்னா கமிட் ஆயிடுவாங்க.
டபுள் ஆயிடுவாங்க, டபுள் ஆயிரும், முப்பது ஆயிடுவாங்க.
சரியா சரி.
ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் டாட்டா டைகர். மூ துண்டு ஃப்ரீ.
துண்டு வாங்க ஃப்ரீயா.
இந்த வண்டி வாங்கினா துண்டு ஃப்ரீ, பொங்கல் ஆஃபர். வண்டி வாங்கினா ஒரு துண்டு ஃப்ரீ. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் டாட்டா டைகரு, எஃப்சியெல்லாம் கரெக்டாக காட்டி கொடுத்துருவோம். ரேட்டு ரெண்டு முப்பது. நேரில் கட்டி கொடுத்துருவோம். டாட்டா ஏசி கிடையாது, டாட்டா டைகர். இப்போ டாட்டா ஏசி ஏமாந்துறாங்க, டைகர்னு வாங்க. இது பார்த்தீங்கன்னா பட தோஸ்து ரெண்டாயிரத்தி இருபது model, I three I three plus I three life tax வந்துடும். ஒரே ஓனர் தான். வண்டியை பாருங்க, சூப்பராக இருக்கும். ஒரு ஓனர், சிங்கிள் ஓனர். டயர் எல்லாமே ஆவரேஜ், முக்கால் கண்டிஷன் அரை கண்டிஷன் இருக்கும். தொட்டி பூ தொட்டி போட்டிருக்கு. எல்லா வேலையும் பார்த்தாச்சு வண்டி. சில வேலை காட்டி கொடுத்துருவோம். ரேட்டு ஏழம்பு வரும், குறைச்சி கொடுப்போம். சரியா? ரேட்டு ஏழம்பது சொல்லுவோம், இன்னும் குறைச்சி கொடுப்போம். நேரில் வாங்க. இருபது மாடல், ஒரே ஓனர், படா தோஸ்த், ஐ த்ரீ லைஃப் டேக்ஸ் வந்துடும்.
இது யார் கண்ணு?
இது வந்து தோஸ்துக்கு அண்ணை, ப்ளஸ்ஸுக்கு அண்ணை, ப்ளஸ்ஸுக்கு அண்ணை.
போன வருஷம் தம்பி நம்ம ப்ளஸுக்கு அண்ணன், போன வருஷம் தம்பி. ரெண்டாயிரத்தி இருபது மாடல், ஒரே ஓனர், ரேட்டு ஏழு ஐம்பது. நேரில் வந்தால் கண்டிப்பாக இன்னும் குறைச்சி கொடுப்போம். ஃபைனான்ஸ் ஒரு ஆறு ஐம்பது போட்டு கொடுத்துடலாம் தமிழ்நாடு. இது பாருங்க, மாருதி சூப்பர் கேரி பெட்ரோல் வண்டி, ஒரே ஓனர், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு மாதிரி இருக்கும். பெட்ரோல் வண்டி, சூப்பர் வண்டி, நல்ல வண்டி, நல்ல மைலேஜ் கிடைக்கும். ரேட்டு வெறும் மூணு ஐம்பது தான், இன்னும் குறைச்சி கொடுப்போம். ஃபைனான்ஸ் ஒரு ரெண்டு ஐம்பது ரெண்டு ஃபைனான்ஸ் போட்டு விட்டுடலாம். தமிழ்நாட்டு எங்கனாலும் பெட்ரோல் வண்டி, மாருதி சூப்பர் கேரி. ம் இண்டியில் சூப்பராக இருக்கும். கம்மியில் இந்த மாதிரி இருக்கா? கம்மியில் இந்த மாதிரி இருக்கா? ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு மாதிரி இருக்கும். ஒரே ஓனர், மாருதி சூப்பர் கேரி, ரேட்டு வெறும் மூணு ஐம்பது தான். நேரில் வந்து கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். நேரில் வாங்க. டைகர் அன்னை, இது மெகா கூண்டு பதினாறு மாடலு, எஃப்சி கரண்டில் இருக்குது, இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருவோம். ரேட்டு ரெண்டு ஐம்பது சொல்கிறோம். நேரில் தான் இன்னும் குறைச்சி கொடுப்போம். கூண்டு வண்டி பாருங்கள், ஒரு கம்பெனிக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கூண்டு வண்டி, கூண்டு வண்டி, கூண்டு வண்டி இடிச்சு தான் ஒரு இடி நல்லா காட்டும், கூண்டை காட்டும், கூண்டை காட்டும். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ரெண்டு ஓனர், மெகா கூண்டு. ஒரு ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஐம்பது. நேரில் வந்து குறைச்சி கொடுப்போம். நேரில் வாங்க, nellai cars வாங்க. தோஸ்து அஞ்சு போல்ட் வண்டி, பதினெட்டு பத்தொம்பது இருபது இருக்கும். பிஎஸ் ஃபோரு, பிஎஸ் சிக்ஸு கிடையாது. ரெண்டு ஓனரு, ரேட்டு ஆறே ஏழு ரூபா வரும். வண்டியை பாருங்கள். பிஎஸ் சிக்ஸு கிடையாது, ஃபோரு சிக்ஸ் தான் விலை போகாது, ஃபோர் விலை போகும். இதே ப இருபத்தொன்று மாடல் ஏழு ரூபா சொல்லுதோம், இது ஆறே ஏழு சொல்லுதோம்னா பாருங்களேன். அதாவது வந்து பிஎஸ் ஃபோர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபது இருக்கும். ரெண்டு ஓனரு, எஃப்சி இருபத்தாறில் இருக்கும், இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருவோம். ஒரு ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆறே ஏழு ரூபா சொல்கிறோம், ஆறு இருபதுன்னு சொல்கிறோம். நேரில் வந்து குறைச்சி கொடுப்போம். அசோகாண்டு தோஸ்து ப்ளஸ்ஸு பத்தொம்பது மாடலு, பிஎஸ் ஃபோர் வண்டி, ஒரு ரேட்டு ஆறு இருபத்தஞ்சி. நேரில் தான் ரெண்டு பேரும் குறைச்சி கொடுப்போம். இது இருபது மாடல் பிஎஸ் ஃபோரு தோஸ்து நாலு போல்ட் வண்டி, ஒரே ஓனர் தான், எஃப்சியெல்லாம் கரண்டில் இருக்குது. இது ரேட்டு ஆறே ஏழு ரூபா தான். இருபது மாடலு பக்கா இருபது, ஆனால் பிஎஸ் ஃபோர் சிக்ஸ் கிடையாது. இதையும் பாருங்கள். ஒரு சீட்லாம் அப்படி நல்லா தெளிவாக இருக்கும் வண்டி எல்லாமே. சீட்டு கீட்டெலாம் மாட்டி பீக்கெல்லாம் மாட்டி விட்டாச்சு. வரணும், பாட்டை போடணும், ஆயிரம் மாற்றணும், லோடு ஏற்றி போயிட்டே இருக்கணும். வண்டி இருபது மாடல், ஒரே ஓனர், பிஎஸ் ஃபோரு, நாலு போல்ட் வண்டி, தோஸ்து எல்எஸ், ரேட்டு ஆறே ஏழு ரூபா. நேரில் தான் கண்டிப்பாக கொஞ்சம் பதினாறு அஞ்சு போட்டு கொடுத்துடலாம். இது பார்த்தீங்கன்னா மகேந்திரா சுப்ரோ, சுப்ரோவில் mini track, mini track plus mini track. இதோட ரேட்டு வந்து ரெண்டு தொண்ணூறு, ரெண்டு ஓனர், எஃப்சிலாம் கரண்ட் பண்ணி கொடுத்துருவோம். வண்டி ரீட்டைல் வேலையும் பார்த்தாச்சு. வண்டியை பாருங்கள், எல்லா வேலையும் பார்த்தாச்சு.
ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ரெண்டு ஓனரு, சுப்ரோ சுப்ரோ மகேந்திரா சுப்ரோ. ஒரு ரேட் ரெண்டு தொண்ணூறு, நேரில் தான் குறைச்சி கொடுப்போம். ரெண்டாயிரத்தி மூணு குவாலிஸு, ரெண்டு owner, A C power steering top ஏசியில் வந்துடும். வெள்ளை கலர் வண்டி. வண்டியை பாருங்கள், வண்டியை பாருங்கள், வெள்ளை கலர் வண்டி. ரேட் ரெண்டு முப்பது, எஃப்சிலாம் காட்டி கரண்டாக கொடுத்துரும். வண்டி நல்லாயிருக்கும் பாருங்கள். டொயோட்டா குவாலிஸ், ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங் வரும். ஓகே, டைல்ஸும் விட்டுருக்கான். இல்லை டைல்ஸ் ஒட்டிருக்கு, மேலே பந்தல் போட்டிருக்கு. பந்தல் காட்டும், மேலே பந்தல் டைல்ஸு, சைடில் கிரானைட்லாம் ஒட்டிருக்கு. இந்த மாதிரி கிரானைட்டு கிரானைட் இண்டிவிஜுவல் நல்ல லைட் அடிக்கா, மேலே டைல்ஸ் ஒட்டிருக்கு சென்டரில். டொயோட்டா குவாலிஸ் ரெண்டாயிரத்தி மூணு மாடல், எஃப்சிலாம் காட்டி கொடுப்போம். ரேட் ரெண்டு முப்பது வரும். நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சி கம்மி பண்ணி கொடுப்போம். இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் ஈச்சர் இருபது நாற்பத்தொம்போது, ஒரே ஓனர் தான். கிலோமீட்டர் அறுபத்தி நாலாம் ஓடி இருக்கும். எஃப்சி இருபத்தாறில் இருக்குது. இன்சூரன்ஸ் ரெண்டு மாதத்தில் இருக்குது. எல்லாம் போட்டு கொடுத்துருவோம். வண்டியை பாருங்க, சூப்பராக இருக்கும். நான் மூணு டயர் புது டயரு, ஒரு டயர் கா கண்டிஷன். இருபது நாற்பத்தொம்போது. தொட்டி நீளம் எவ்வளோ வரும்? பத்து அடி வருமா? தொட்டி நீளம் பத்தரை அடி தொட்டி நீளம். காலா மிஷினு, சின்ன சின்ன கம்பெனி, நல்ல வண்டி, புது வண்டி, லேட்டஸ்ட் வண்டி. கிலோமீட்டர் அறுபத்தி நாலாம் ஓடி இருக்கு. ஈச்சர் இருபது நாற்பத்தொம்போது, சிங்கிள் டயர். டச் செட்லாம் இருக்கு வரும். ரோடு டச் செட் எப்படி இருக்கு? டச் செட்டு, ஒரே ஓனரு, தென்காசி நம்பர். ஈச்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், இருபது நாற்பத்தொம்போது, சிங்கிள் டயரு. ரேட்டு ஒம்பது லட்சம் ரூபா. ஃபைனான்ஸு ஃபுல்லாக ஃபைனான்ஸ் பண்ணலாம். இப்போ மகேந்திரா சுப்ரோ பதினேழு மாடல், ஒரே ஓனர், சுப்ரோ கார்கோ லோடு வண்டி. வண்டியை பாருங்க, சூப்பராக உள்ள உள்ள காட்டுதீரா? சுப்ரோ கார்கோ லோடு வண்டி. கம்பெனிக்கு பிஸ்கட் கம்பெனி, மிச்சர் கம்பெனி, ஜவுளி வியாபாரம், பூண்டு வியாபாரம், உள்ளி வியாபாரம், எல்லா வியாபாரத்துக்கும் யூஸ் ஆகும் வண்டி. எல்லா வேலையும் பார்த்தாச்சு, நீட்டாக கேச்சு வண்டியை எடுத்து நீங்கள் அப்படியே ஓட்டி ஓட்டி கொண்டு போகலாம். ஆயில் கூட மாற்றலாம், நான் ஏழு ஆயில் கூட ஓடும். மகேந்திரா சுப்ரோ லோடு வண்டி, கார்கோ கார்கோ ஆட்டும் சுப்ரோ கார்கோ வேன்.
மைலேஜ் என்ன கிடைக்கும்?
மைலேஜ் பதினெட்டு கூட சுத்தமாக அடையும் ஒரு லிட்டருக்கு. ஒரே ஓனர் தான். ரேட்டு ரெண்டு அறுபது வரும். பதினேழு மாடல் ஒரே ஓனர். ஒரு ரேட் வந்து ரெண்டு லட்சத்தி அறுபது வரும். நேரில் வாங்கன்னு குறைச்சி கொடுப்போம். பார்த்தீங்கன்னா அபய ஆட்டோ இருபது மாடலு, பிஎஸ் சிக்ஸு. ஆனால் வண்டி சூப்பராக இருக்கும். இல்லை எஃப்சி இருபத்தாறில் இருக்குது. இன்சூரன்ஸ் இருபத்தி அஞ்சில் மூணாம் மாதம் இருக்குது. ஒரே ஓனர் வண்டி தான். ரேட் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு. வெறும் ஒன்று அறுபத்தஞ்சு தான். அப்படியே ஒன்று நம்பர் ஃபைனான்ஸ் போடலாம் சிறாமல். வாங்க வாங்க. ரொம்ப ரேட்டு சொல்ல, லோக்கல் நம்பர் வண்டி, ஒரு ஓனர், ரெண்டு ஓனர் வண்டி. ரேட்டு வெறும் ரெண்டு ஒன்று அறுபத்தஞ்சு சொல்லும். இன்னும் குறைச்சி கொடுக்கலாம். வாங்க, நேரில் வாங்க.
பிஎஸ் சிக்ஸ் ஆட்டோ, அப்படியே ஆட்டோ எல்டி வண்டி. டிரைவருக்கு மேட்லாம் போட்டு உட்காராது. டிரைவருக்கு உட்காருக்கு மேட்லாம் போட்டு. பாருங்க பாருங்க பாருங்க. ரெண்டு இருபது மாடல், ஒரே ஓனர். ஒரு ரேட்டு ஒன்று அறுபத்தஞ்சு தான், சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்டு. நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் ரெண்டரை லட்சம் வந்தாங்க. இருபது மாடல் இது இருபத்தொன்று மாடலுக்கு ஒன்று லட்சம் நேரில் வந்து கண்டிப்பாக குறைச்சி கொடுக்கும். எல்லா வண்டியும் பார்த்துருப்பீங்க, வீட்டில் பார்த்துருப்பீங்க. ஒவ்வொரு வீடியோ பார்த்துருங்க. நம்ம அடுத்து ஃபோன் பண்ணுங்கள். எல்லா வண்டியும் மட்டும் இல்லை, கமர்ஷியல்லேருந்து கார்லேருந்து எல்லா வண்டியுமே இருக்குது. டூ வீலர் இருக்குது. நீ கேட்டு நினைச்ச வண்டி எடுத்து கொடுப்போம். இது பழைய மாதிரி பழைய வண்டி தான் எடுத்து கொடுப்போம். எக்ஸ்சேஞ்ச் வண்டி உண்டு. பழைய வண்டி எந்த வேணா எடுத்து கொடுப்போம். தோஸ்துலேருந்து டாடா ஏசி எல்லா வண்டியும் எக்ஸ்சேஞ்ச் உண்டு. வந்து பாருங்கள், நம்மகிட்ட எல்லாமே நல்லாயிருக்கும். வீடியோ பார்த்துருப்பீங்க, லைக் பண்ணுங்கள். தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் அப்படி ஃபாலோ பண்ணுங்கள்.